Hi friends, welcome to Preethu's menu. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வாழைப்பழம் வச்சுட்டு நம்ம வந்து ஜாம் வீட்டில் ஈஸியாக எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வெறும் மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் வச்சுட்டு இந்த ஜாமை நம்ம ஈஸியாக வீட்டிலேயே ஹெல்த்தியாக பண்ணலாம். இன்றைக்கி வாங்க இதை நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Preethu's menu channel subscribe பண்ணாட்டி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூட சேர்த்து பெல் பட்டனையும் கூட சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் இதுக்காக ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த வாழைப்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம சாதாரண ரஸ்தாளி பழம்னு சொல்லுவோம்ல, அதை தான் நான் இங்கே எடுத்திருக்கேன். நல்லா பழுத்ததாக பார்த்து மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வந்து எல்லாத்தையுமே அந்த தோல் எல்லாமே எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் இதை வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து இப்போது ஒன்றரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் வர்ற அளவுக்கு நம்ம இதை ப்ரெஷர் குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ இதை நம்ம அடுப்புக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு விசில் போய் இறக்கி வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமேட்டு திறந்துக்கலாம். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னையே இது வந்து நம்மளுக்கு முடிஞ்சிரும். இப்போ வந்து இது நல்லா ரெண்டு விசில் போய் ஓரளவுக்கு ஆறி வந்ததுக்கப்புறம் ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறம் திறந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து இந்த தண்ணி இருக்குல்ல, இதை வந்து வடிகட்டி தான் இதில் தான் நம்ம வந்து ஜாம் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பாத்திரம், கெட்டியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நான் வந்து இப்போ இது இருக்கிறதுனால இந்த இதை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இல்லாட்டி இந்த பெரிய ஜல்லடையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம அரிசி வாக்குறதுக்காக எடுப்போம்ல, அதுதான் இது. சின்ன ஓட்டையாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே அந்த அடியில் நம்ம ஒரு பாத்திரம் வச்சோம்ல அதுக்குள்ளே வந்துடணும். அதை நல்லா பிழிஞ்சு ஒரு கரண்டி, கொஞ்சம் சூடாக இருக்கும், கையை வச்சு பண்ணாமல் ஒரு கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற இப்படி சைடில் இப்படி வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா தண்ணியுமே அந்த ஜூஸ் எல்லாமே உள்ளே வந்து இறங்கிரும். இந்த சக்கை வந்து நம்மளுக்கு வந்து தேவை கிடையாது. இதை வந்து நம்ம எடுத்து போட்டுறணும். இந்த தண்ணியில் மட்டும்தான் நம்ம நம்ம ஜாம் வந்து பண்ண போகிறோம். இப்போ இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி லைட்டாக ஒரு பிங்க் கலரில் இருக்கும். இந்த கலர் இப்படி பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் பண்ண போகிறோமோ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பாத்திரத்தில் நீங்கள் வந்து இந்த ஜூஸ் அப்படியே ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட சேர்த்து ஒரு எட்டு அளவுக்கு எட்டு பல்லுக்கிட்ட நீங்கள் வந்து கிராம்பு சேர்த்துக்கோங்க. இந்த கிராம்பு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் ஜாமுக்கு. ரெண்டு கிலோ அளவுக்கு நீங்கள் வந்து பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏழு எட்டு கிட்ட கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதே இது நீங்கள் எத்தனை கிலோ பழம் எடுக்கிறீங்களோ அதை அனுசரித்து நீங்கள் வந்து கிராம்பு வந்து கூடையும் குறவாகவும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி லைட்டாக கிண்டி விட்டுருவோம். இதை வந்து ஃப்ளேம் வந்து கூட்டியே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் சேர்த்துக்க நம்ம ஜீனி ஜீனி வந்து நான் வந்து இங்கே அரை கப் ஜீனி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு கிலோவுக்கு கரெக்டான அளவுன்னு பார்த்திங்கன்னா அறநூறு கிராம் ஜீனி தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து அது வந்து ரொம்ப நான் அந்த மாதிரி பண்ணி பார்த்தப்ப எனக்கு வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் இது வந்து ஓரளவுக்கு நல்லாவே இனிப்பாக தான் இருக்கும். கண்டிப்பாக எனக்கு இந்த அளவே போதுங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இப்போ இதை போட்டு அப்படியே அந்த ஜீனியை போட்டு லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது ஒரு கொதி வரப்போ நம்ம ஒரு ஃபுல் எலுமிச்சம்பழத்தோட சாறை பிழிஞ்சு வச்சுக்கிட்டாச்சு, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. எலுமிச்சம்பழ சாறு எதுக்கு சேர்க்குறோன்னா நம்ம வந்து ஜீனி சேர்த்துருக்கோம்ல, அப்போ வந்து அது கெட்டி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து எலுமிச்சம்பழ சாறு சேர்க்குறது. ஒரு எலுமிச்சம்பழ சாறு ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொதி வந்துருச்சுல்ல. இப்போ இந்த நேரத்துக்கு நம்ம இதில் போட்டிருந்த கிராம்பை வந்து நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே எடுத்துருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த கிராம்பு வந்து உள்ளேயே இருந்துச்சுன்னா, ஜாம்குள்ளேயே இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் வந்து ரொம்ப அதிகமாகிரும். அந்த வாழைப்பழத்தோட ஃப்ளேவர் போயிட்டு உங்களுக்கு வந்து கிராம்பு ஃப்ளேவர் தான் முன்னாடி வந்து நிற்கும். அதனால் ஓரளவுக்கு கொதிச்சு வரப்பே நீங்கள் வந்து கிராம்பை எல்லாத்தையுமே எடுத்து வெளியே போட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த நுரை எல்லாமே அப்படியே குறைய ஆரம்பிச்சிரு ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து அந்த ஜாம் கன்சிஸ்டன்சிலேயே கரெக்டாக நம்ம எடுக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் லூஸாகவே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா இது வந்து இருந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் இப்போ கொஞ்சம் கூட லூஸாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக டைட்டாகி வரணும், அவ்வளோதான். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அதை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணி இதை ஆறி வரும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்களா, நுரை எல்லாமே போயிருச்சு. இப்போ வந்து நான் லோ மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, நான் எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் ஜாமு. இந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சர்விங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நான் வீடியோ காட்டுறதுனால நான் இந்த சர்விங் பவுலில் இப்போ வந்து சூடாகவே நான் வந்து இதுக்கு மாற்றிக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து வீட்டில் பண்ணுறப்போ நீங்கள் வந்து இதை இந்த பாத்திரத்துலேயே வச்சுட்டு அப்படியே ஆற விட்டுருங்க. மேக்ஸிமம் நான்ஸ்டிக் பேனில் பண்ண பாருங்கள். ஏன்னா அப்போ தான் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி அடியிலலாம் பிடிச்சிட்டு அங்கங்கே கருப்பு கருப்பாலாம் வர ஆரம்பிச்சிடும். நான்ஸ்டிக்கில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இருக்காது. அதே பாத்திரத்தில் அப்படியே மூடி போடாமல் திறந்து வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமேட்டு ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். நம்ம வந்து வீட்டிலையே ஹெல்த்தியாக நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கூடி போனால் ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ வேலை தாங்க. எதுக்கு நம்ம கடையில் வாங்கிட்டு நம்மளால் முடிஞ்சது வரை எல்லாமே நம்ம இப்போ வீட்டில் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்மளால் எதெல்லாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் ஈஸியாக பண்ணுற விஷயம்லாம் நம்ம கண்டிப்பாக நம்ம பசங்களுக்கு
வீட்டிலையே பண்ணி கொடுத்துக்கலாம்.
எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சூப்பரான ஹெல்த்தியான வீடியோஸில் அடுத்து பார்க்குறேன். பாய். Thanks for வாட்சிங்.